சா, அம்மா அப்பா வந்துட்டு நம்மங்கட ஸ்ரீலங்காலேருந்து அம்மா அப்பா வந்துட்டு நம்ம பாருங்கோ. இந்த வெக்கேஷனுக்கு வந்திருக்கேன் சம்மருக்கு. அப்பா என்ன சந்தோஷம் இந்த அம்மா அப்பா இந்த வீட்டை வந்தது. அருமை அம்மா. சா, அம்மா அப்பாவோட இருக்கிற போல சந்தோஷம் எங்கேயும் இருக்குமே. சா, ஆனந்தம். அம்மா அப்பா எப்படி நல்லம்மா கனடா?
வ- வரலாமோ உள்ள?
வாங்கோ my friend, வாங்கோ வாங்கோ.
ஆ, எப்படி இருக்கிறீர்கள்?
ஐயோ நல்ல சுகமாப்பா. ஆனா ஆழம் கண்டு மலையே, ஆனா ஆழம் கண்டு எங்கட எங்கட அம்மா அப்பா இல்லை வந்திருக்கிறாங்க ஸ்ரீலங்காவில.
யாரெல்லாம் எல்லாம் ஆட்கள் வந்திருக்கேன். வரைக்கே சுற்றியான மனம் வர முடியல, அப்படி மணக்குது.
மனமா ஸ்ரீலங்காவில இருந்து இந்த அம்மா அப்பா வந்துருக்கோம். நான் அந்த மாதிரி எல்லாம் வீடெல்லாம் சும்மா பெயிண்ட் அடிச்சு.
சிசி, என்னென்ன இதுக்குள்ள இருக்கிற தெரியா கடவுளே, தாங்க இல்லாத மனம் அப்பா.
என்னப்பா நீங்க சொல்ற? ஏ சிவவதனி, சிவவதனி இப்படி எல்லாம் கதைக்கு என்னப்பா?
நீங்க பேசாம வீட்டை எனக்கு இதுக்குள்ள இருக்க முடியல. வா, போயிட்டு வா.
இந்த ஃப்ரெண்டே வந்து இந்த ஃப்ரெண்டே வந்து சொல்லி போட்டு போறாள். அம்மா அப்பா வந்த பிறகு இந்த வீடு மணக்குதுண்டு. என்ன செய்யறது இதுகளை? அப்பா இந்த அம்மா அப்பா வந்து வேற அம்மா அப்பா வந்திருக்கு, ஃப்ரெண்ட் வந்தவள் இப்ப சிவவதனி வந்தது இப்ப.
அதுக்கு நீங்கள் நீங்கள் என்னம்மா அதுக்கு வரணும்?
ஐயோ சிவவதனி சொல்லி போட்டு போகுதப்பா.
ஆ, அவ சொன்னா சொல்லட்டும் என்னம்மா. நீங்க போகணுமென்றால் இல்லை கொண்டே அண்ணா விட்டு அக்காட்ட விடலாம் தானே நீங்கள்.
நான் சொல்றேன், நீ உங்களோட அம்மா அப்பா தானே. ஒரு நாளைக்கு உங்களோட உங்க தம்பி இருக்கிற தம்பிகிட்ட கொண்டே விடுங்கோ.
அதுதானே கொண்டே விடுவோமா? கொண்டே கொண்டே விடுவோமா?
அங்க நாயசம்மா விட்ட கொண்டே விடுங்க, தங்கச்சி இருக்கிறார் அவையிட்ட கொண்டே விடுங்கோ.
அப்ப கொண்டே விடுவோமா?
அப்பா இந்த மனத்துல இந்த நண்பர்கள் எல்லாம் சொல்றாங்க.
இந்த நீங்க சொல்லுங்கப்பா.
அம்மா அப்பா மன்னிச்சு கொள்ளுங்கோ. அப்பா சொல்றாரு, அண்ணா நீங்க அண்ணன் கிட்ட போயிருங்க வேணாப்பா கொஞ்ச நாள்.
என்னப்பா இன்னும் ஒரு ரெண்டு பேரும் அண்ணன் தங்கச்சின்னு கதைச்சு கொண்டு இருந்தீங்க, என்ன வர்றாங்க எங்களை பார்க்க வராங்களா?
அதுதான் இந்த உங்களை பார்க்கையில இந்த ஃப்ரெண்டு வந்தவளப்பா. அம்மா எந்த ஃப்ரெண்டு வந்தா என்ன சந்திக்கிறதுக்கு இந்த வீடெல்லாம் மணக்குதாமட்டு சொல்றாங்களப்பா.
ஆ, அப்ப
நீங்கள்
அப்ப நீங்க ஒரு அண்ணன் கனாலம் வந்த நீங்கள் நானே ஒருக்கா நீங்கள் அங்க தங்கச்சி இருக்கிறா தானே, நீங்க தங்கச்சி கூட போய் அருந்ததியோட போயிருங்கோ. அம்மா வந்து உங்களோட தம்பி இருக்கிறா தானே, இவர்கிட்ட தம்பி இருக்கிறா, அவர்கிட்ட கொண்டு விடுங்க. ஓ கொஞ்ச நேரம் இருந்துட்டு வாங்கோ.
அப்ப அவன் வீட்டில் மணக்காதா?
என்ன தெரியா எங்கட விட மணக்க கூடாது. இந்த ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டுது, சொந்தங்கள் வந்தா நாங்க என்ன செய்யறது? நான் போயிட்டு வரேன், அம்மா அப்பா போங்க, கொண்டே விட்டுட்டு வாங்கப்பா.
அப்பா அப்பா என்ன
அப்பா கொண்டே விட்டுட்டு வாங்க, நான் போறேன்.
என்ன அப்பா
ஏன் இங்கே இருமா?
ம்
என்ன போறீங்க அப்பா?
ஃபோன் எடுக்கல. ஃபோன் அந்த அந்த அதுக்குள்ள ஃபோன் இருக்கிறது.
ஹலோ ஹலோ
அந்த ஃபோனை தான் எடுக்கட்டும்.
ஹலோ
அந்த வேகத்தாமா
மேரி கேக்குதா? ஹலோ ஹலோ கேக்குதா?
கூடாண்ட இல்லை தெரியும்.
ஆ என்னப்பா நானும் அடிச்சு கொண்டிருக்கிறேன், நீ அங்கே அவன் தம்பி வீட்டுக்கு போனதோட என்ன மறந்துட்ட போல இருக்குது.
ஆ என்னப்பா அங்கே போனவரை ஒருத்தர் உனக்கு டெலிஃபோனை பாவிக்கிற விதமும் சொல்ல இல்லையா?
இல்லையப்பா, எனக்கு ஒன்றுமே தெரியல. எனக்கு ஒ- ஒன்றுமே தெரியல. என்னத்துக்கு எங்களை இப்படி கொண்டு இந்த இங்கேயும் அங்கேயுமா விட்டுருக்கீனம்? ஆ ஆ
என்னப்பா செய்கிறது? நாங்கள் கனடாவில் வந்து நாங்கள் ஒண்டா இவ்வளவு சந்தோஷமாக இருந்தோமாப்பா. ஆ இப்போ பாத்தியா எங்களை கொண்டு போய் பிரித்து வச்சுட்டாங்க. ஒரு புறாவை கூட்டுக்குள்ளே ஆணும் பெண்ணும் இருக்கைக்குள்ளே ஒரு உண்டை கொண்டு போய் இன்னொரு கூட்டில் விட்டால் அப்படி இருக்கும். அதை போல தானப்பா இருக்குது என் பாடு. நாலு சிவருக்குள்ளே நான் இருக்கு. நீர் என்ன செய்கிறீர் அங்கே?
நான் என்ன செய்யறது? சும்மா தான் இருக்கிறேன். என்ன செய்ய? உங்கள் அவ மருமகள் அவட சிநேகிதி வந்தா சிநேகிதி வந்த கூட வந்த கதையை கதைக்கணும். அது என்ன வீடு நாறுது மணக்குது, இதெல்லாம் ஒரு கதையா இது? ஆ ஆரவ சிநேகிதி ஆரடாம்பி அந்த ஒரு அவளோட சிநேகிதி.
ஓமாப்பா, இங்கே என் பாடும் அப்படித்தான் இருக்குது.
ஆ அதுதான் நல்ல நல்ல சிநேகிதி தான் நாங்கள் வந்து.
இப்படியான சிநேகிதிகளை தானே வச்சிருக்கீனா? ஆ நல்ல சிநேகிதி தான் இப்படித்தான் சொல்றது.
ஓமாப்பா, என் பாடும் அப்படித்தான் இருக்கு. நானும் இந்த நாலு சிவருக்குள்ளே பார்த்து கொண்டு இருக்கிறேன். ஒரு தரம் வீட்டில் இல்லையப்பா. நாங்கள் அங்கே ஒண்டா குந்தி இருந்து நாங்கள் கதைச்சு கதைச்சு கொண்டு ஏதோ இருந்தோமாப்பா. இப்போ பிரித்து விட்டுட்டாங்க பார்த்தீரா? ஆ இவங்க நாங்கள் கனடாவில் வந்தால் ஏதோ சந்தோஷமாக இருக்கலாம் என்று வந்தால் இப்போ இந்த புள்ளைகள் ஆ தங்களோட வசதிக்காக எங்களை பிரித்து விட்டுடுறாங்க. எல்லா நாலு பெரிய பெரிய நாலரை வீடுகள் எல்லாம் இருந்து எங்களுக்கு என்ன பிரியோசனம் அப்பா? ஆ எங்களை ஒன்றா இருக்க விட இல்லையே. ஆ இப்போ இப்படி சந்தோஷமாக இருக்கிறியாப்பா?
எந்த சந்தோஷமா இருக்குது? நீங்க தானே இழுத்து கொண்டு வந்த நீங்கள். மகன் இருக்கிறான், மருமகள் இருக்கு, போவோம் வந்தோம். இப்ப என்ன பாத்தீங்களா? நீங்க ஒரு இடம், நான் ஒரு இடம். இதெல்லாம் தேவையா? ஆ வாங்க வாங்க, திரும்ப போவோம் எங்களோட இடத்துக்கு.
என்ன செய்கிறது புள்ளைகள்? என்னப்பா செய்கிறது? புள்ளைகள் சந்தோஷம்தானே எங்களோட சந்தோஷம். ஆ ஏதோ நீ அங்கே இரு, நான் இங்கே இருக்கிறேன். ஆ என்ன செய்கிறது? டெலிஃபோன்லையாவது கதையப்பா. நன்றி, வணக்கம்.